பார்த்தீங்கன்னா இந்த கோழி இந்த ஆடை தான் வெட்டும். வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் NOMAD DD பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ என்ன வீடியோ வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. எஸ் கைஸ், நம்ம ஹோம் டவுனில் நம்ம மாமா பசங்களுக்கு வந்துட்டு காது குத்து விழா தான். இந்த வீடியோ வந்து செம்மையாக இருக்கும். முப்பூஜை அப்படின்னு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கடைசி வரையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பா செம்மையாக இருக்குல்ல கைஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நம்ம ஊர். அப்படியே வாங்க போகலாம் கீழே. அப்படியே இறங்கி வந்தாக்கா இந்த மாதிரி ஒரு சின்ன ரூட்டு போகும். நான் எதுவுமே பேசல, நீங்களே அந்த சத்தத்தை கேளுங்க. பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்துட்டு நம்மளுடைய கிணறு. இந்த கிணறு அப்படியே லைட்டாக திருப்பினாக்கா சின்னசாக ஒரு ஆறு ஓடுது பாருங்கள். ஆறு இல்லை, ஒரு சின்ன ஒரு நதின்னு வச்சுக்கலாம். அப்படியே போகலாம் வாங்க. அப்படியே மேலே போயிட்டு வியூ காட்டுற பாருங்க. வேற லெவல் வியூவாக இருக்க போது. இன்னும் நிறைய வீடியோ கவர் பண்ணும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு. அப்படியே பாருங்க.
என்ன ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய்.
மொண்டு ஊத்த முடிஞ்சுக்காத பக்கெட்ல.
நீங்க ஊத்துவீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேளம் தாளமெல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. இங்கே ஒருத்தர் காரி துப்பி கொண்டிருக்கிறார். துப்புமா பார்த்தீங்கன்னா விறகெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. விறகெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆ போ. வாங்க. ஓகே, இங்க பாருங்க. யார் அது?
பார்த்தீங்கன்னா இவன் தான் பையன். சரி,
நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கப்பா இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூஜையை முடித்த உடனே நம்ம நேராக போக வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடுக்கு எல்லாம் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இதில் ஏறி கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம sisters. Hi guys, Abhi, Keerthi, Abhi, Kayal எல்லாம் எங்கள் சித்தி பசங்க. எல்லாம் எடுத்தாச்சும் அதெல்லாம். வா, ஏறி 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 ஏறி.
ஆமா, கீழே ஏறிங்க.
நான் சொல்றேன்.
ஏ அங்கடா
அங்க சாந்தி அக்கா வருதுப்பா. ஏன்டா வரவா?
ஓ, வண்டியில் போய் கொண்டிருக்கின்றோம் டாடா ஏசியில். வந்துட்டுக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு பாதி தூரம் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்துட்டு கற்பூரத்தை கொளுத்தி அதுக்கப்புறம் போகணும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாத்தி அம்மன் கோயில் போகிற வழி. பாப்பாத்தி அம்மன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இன்ஸ்டாகிராம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த கோயிலை நம்ம அப்புறமா எடுத்து காமிக்கலாம். ஸோ இப்போ கற்பூரத்தை கொளுத்தி வாங்க கிளம்பலாம். கரெக்டாக வெயில் கொஞ்சம் இருக்கா, அதனால கிளியராக தெரியல. அதை கும்பிட்டுட்டு வாங்க போவோம். கும்பலாம், நாமளே போய் கும்பலாம்.
துண்டு வாடா துண்டு.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கொஞ்சம் தூரம் நடக்கணும். பார்த்தீங்கன்னா பாப்பாத்தி அம்மன் ஆலயம். இப்படி போனால் பாப்பாத்தி அம்மன் ஆலயம் வரும். இப்போ கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகணும், வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியதுதான். அப்படியே நடந்து போக வேண்டியதான் நண்பர்களே, வாங்க போகலாம். கொஞ்சம் தூரம் போகிற வழியில் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில்கிட்ட போயிட்டு மறுபடியும் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும். அதுக்கு தான் வந்துட்டு போய் கொண்டிருக்கின்றோம். இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரும் மெயின் ரோடு. அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நினைக்கிறேன் கோயிலுக்கு. வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கற்பூரத்தை ஏற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஆகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு டைரக்ஷனுக்கும் வைக்கணும்னு நினைக்கிறேன். மறுபடியும் கூடை இறக்கிட்டு மறுபடியும் ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதுக்கப்புறமா கிளம்பணும். நானே இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் காது குத்து. பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோயில் இது, ரொம்ப பழைய காலத்து கோயில். வாங்க போகலாம். கடவுளே. பார்த்தீங்கன்னாக்கா சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். ஏ அப்பா விநாயகா காப்பாத்துப்பா.
பார்த்தீங்கன்னாக்கா ஆர்த்திக்கு காது குத்த போகிறோம், கையலுக்கும் சேர்த்து அடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கடைசி ஸ்டாப்பு. கடைசியாக மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா வந்தாச்சு கைஸ். இதுதான் கோவில். இன்னைக்கு சித்திரை 1, அதனால் வந்துட்டு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் அங்கங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சரி அப்படியே வாங்க போகலாம். அப்படியே போய் உள்ளே போய் வீடியோ எடுக்கலாம் வாங்க. இப்போ போயிட்டு பொங்கல் வைக்கணும், அதுக்கு தான் எல்லாம் அவசர அவசரமாக இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வெட்ட போகிறோம். இந்த இடத்துல தான் ஆடு வெட்ட போகிறோம். ஸோ அது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஆடு கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே சாமி கும்பிட்டு இருக்காங்க. நான் போய் சும்மா டிஸ்டர்ப் பண்ண விரும்புறதுக்கு தான் வெளியேருந்தே காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க எல்லாம். எல்லா இடத்துலையும் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு சின்ன ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போக போக போவோம். இதுதான் நம்ம ஆடு, இதை தான் நம்ம வெட்ட போகிறோம். அப்படியே மேலே போகலாம். பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஸ்டெப் மாதிரி போகுது, அருமையாக நல்லா இருக்குது ஆக்சுவலி. அப்படியே ஏறணும்னு வைங்களேன். பார்த்தீங்கன்னா இது வேறு எந்த மவுண்டனும் இல்லை, இதுதான் ஏலகிரி மவுண்டன், ஏலகிரி மலை இதுதான்.
வந்துட்டேன்.
<laughs>
தினேஷ் அண்ணா.
அது ஏன் கண்ணுக்கு வெளியே கண்ணாடிக்கு வெளியே பார்க்கறது பாரு.
இதுதான் தினேஷ் அண்ணா.
இதுதான் வந்துட்டு கயல். நாங்கள் ஆக்சுவலி வீட்டில் கட்டி வச்சுருந்தோம், எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டா.
யா.
இதுதான் கையெல்லாம்.
இதுதான் கீர்த்தி. இதுதான் அந்த சைடு கட்டி வச்சுருக்கோம் கீர்த்தியை. இங்கே பார்த்தீங்கன்னா அபி இங்கே நின்றுருக்கா.
இதோ அங்க
அபி இங்கே கட்டி வச்சுருக்கோம்.
அங்க பாருங்க, கருப்பா தெரியுதுல அந்த கருப்பாடுதான்.
இல்ல, அது பேர் அபி இல்ல.
அபி.
இவங்க பேரு தினேஷ் அண்ணா. இவங்களை இன்னும் கட்டல, இனிமே தான் கட்ட போறோம்.
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சின்ன ஒரு மீன் பெட்டி மாதிரி ஒரு இடம் இங்கே இருக்குது. செம்மையாக இருக்குல்ல கைஸ்.
அப்படி பக்கத்துல பாத்தியா? அங்க பாரு, அங்க பாரு. எப்படி ஐயே அப்பா.
விழுந்துரு போற. அம்மே சேட்டு அம்மே ஏ சிம்பையா ஓ விழுந்துரு போறா. சேட்டே சேட்டே அப்பே அப்பே ஆண்டி இருக்கு.
ஏ வா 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 உள்ள வா போலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உள்ளே போய் நாமளும் சாமி கும்பிட போகின்றோம். இப்போ முடியெடுத்து சாமி கும்பிட போகிறோம். உள்ளே போயிட்டு வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. முனீஸ்வரன் இருக்கார், முனீஸ்வரன் இருக்கார். ஆல்ரெடி ஒருத்தவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம்.
நீயும் ஐயோ, அந்த மாட்டி விடுற.
இங்கே பாரு, இங்கே பாரு பிரபா. ஏய் பிரபா, ஏய் அங்கே பாரு. ஆ சூப்பர். பார்த்தீங்கன்னா இந்த கோழி இந்த ஆடை தான் வெட்டணும். எங்க இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா மேடம் ஆரம்பிச்சிருச்சு. முனீஸ்வரர் சுவாமிகள் எல்லாம் நல்லா வர.
முனீஸ்வரருக்கு மாலையை போட்டு கொண்டிருக்கின்றோம். பூஜை பண்ணி ஆச்சு. அப்பா முனீஸ்வரரே காப்பாத்துப்பா, ஈஸ்வரா காப்பாத்துப்பா ஈஸ்வரா, நல்லபடியாக ஆகணும். அவ்வளோதான். இப்போ அடுத்து ஆடு வெட்டி முடி எடுக்க போகின்றோம். சிவபெருமான் அப்பா முனீஸ்வரரே காப்பாத்துப்பா. கார்த்திகா இல்லை இங்கே பாருங்க, அதை பாருங்க. ஈஸ்வரரே பூஜை நல்லபடியாக ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ஆடு வெட்ட போகிறோம். அவ்வளோதான். பாருங்க பசங்க இங்கே இருக்காங்க. ஒரே ஆளப்பறதான். ஏ முனீஸ்வரே. ஆ ஏ அப்பா. ஏய்
அத்திகா, ஐயோ அத்திகா,
கார்த்திக், ஏய் இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் மொட்டை அடிக்க போகிறோம். அவ்வளோதான். கிட்ட பண்ணி ஓகே போகலாம். பா ரொம்ப நன்றி அப்பா. அவ்வளோதான், நேராக போய் இப்போ ஆடு வெட்ட போகிறோம். அவ்வளோதான். ஓகே கைஸ், மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, கடாயை வெட்டிட்டாங்க கைஸ். நான் அதுக்குள்ளே வரத்துக்குள்ளே கடாயை வெட்டிட்டாங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா முப்பூஜை. இது அதுக்கப்புறமா கோழி. ஸோ இது மூணுமே முப்பூஜை, மூணுமே வெட்டுவாங்க. ஆடு பார்த்தீங்கன்னா நான் வரத்துக்குள்ளே வெட்டியாச்சு. அந்த அளவாக தான் வெட்டினாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். கொஞ்சம்
உனக்கு வேணுமா? நினைச்சுக்கிட்டு டம்ளர் நாக்கு.
இது வராது. இது பாப்பா எதுனா தப்பா எடுத்து போகுது.
அத்தி உங்க மாமா வர சொல்லு கிட்ட.
ஒண்ணு வேணாம், இருமா. கை மட்டும் நான் பாத்துறேன். ஒன்னும் அம்மா, இது கத்தி இல்லம்மா, பயப்படாத உட்காரு. ஒன்னும் பை இல்ல.
ஏன்னா அவன் கையை விடு, அவன் கை தப்பிக்குவான்.
ஒண்ணு ஒரு 5 நிமிஷமா. அவனுக்கு மொட்டை தான்ப்பா.
அவனுக்கு மாட்டேன்.
சரி சரி சரி. இல்லப்பா, எனக்கு வந்து போடுவேம்மா.
வேணாம், என்னமே வேணாம் எங்களுக்கு.
குடுத்துருவோன்னு. ஐயோ,
திருப்பு திருப்ப ஒண்ணு
ஏய்
ஏம்மா, அந்த துணியவே கொடுத்துருமா அவன் கையில.
ஹர்திக் பங்கு விட்டுட்டு இருக்கிறான்.
முடி போயிடுமா? இருமா.
இல்ல இல்ல, கை வச்சுக்கணும், அமைதியா இருவான்.
மணியண்ணா அந்த பக்கம் போறாரு. மணியண்ணா மாங்காய் மரத்துக்கு போறாரு.
பா, அருமையாக ஸ்மெல் அருமையாக வருது. என்ன நான் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். கிட்ட கவர் பண்ண.
என்னது இது? அப்பாவுக்கு மட்டும் எப்படி அங்கே பாரு, அப்பா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்பா மட்டும்
மா.
இந்தா எட்டு போங்க தாத்தா, போ வந்துடுற, போ போ தாத்தா போ. அங்க பாருமா, அங்க பாருமா, அங்க பாருமா.
ப்ரோ கீழே எல்லாம் வருமா இல்லை வேற வழியா? அங்க ஓடி ஃபோக்கஸ் போகுது. இந்த ப்ரோ மொத்தமா எடுத்து
இங்க பாருங்க அரவிந்தனா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உக்காரு. அது எது பண்ணாலும் சரி, பூ வச்சு எடுக்கும்போது தான் சில்லுன்னு தான் உனக்கு. இங்க பாருமா.
மா.
இன்னும் சந்தோஷமா இருப்பான். அவன் ஒண்ணு போயிருந்தான் சில்லுனுக்குதான்.
இல்லைம்மா, அவங்க போக சொல்லுங்க, லேட்டாக போகுது.
ஐஸ் கட்டி இருந்தா கொடுங்க அவனுக்கு, வச்சுக்குவான்.
பார்க்கணும் நிறைய
நெருப்படிக்காதுக்கா.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க,
ஏய், போட்டோ படம் போஸ்ட் மட்டும் கொடு, மத்தெல்லாம் பேச வேண்டாம். அசோ ஒன்லி போஸ்ட் மட்டும் காலம் ஃபுல்லா பார்க்க அந்த போட்டோலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்னது அஞ்சலி, என்னது
ஏய், இதுக்கப்புறம் வாங்கி என்ன பண்ண போறாங்க?
இருக்குல்ல, அதே போதும் விடுங்க. ஆ இருக்கு, அவ்வளவுதான் விடுங்க. 3 பேர் மட்டும் வைங்க போயமா, போதும்டா.
இனியா
மகளுக்கு நாமளே பூசிக்கிறதா?
ஆமா ஆமா.
அவ கஷ்டப்பாரு வைக்கணும்.
அடுத்த அசோக்
அதுதான் பூசிக்கிறியா?
நெக்ஸ்ட் நீங்க வைங்க. நெக்ஸ்ட் ஏன் கேக்குறீங்க? போய் வைக்க மாட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
3 பேர் போதும்.
ஓ வைக்க வாகா.
என்னத்த தான் பண்ணுகிறீங்க நீங்க?
என்ன எல்லாருமே வைங்க. 3 பேரும் அவரை 3 பேர் வச்சு 30 பேர் வச்சு வச்சுக்கலாம் எல்லாருமே வைங்க.
இங்க பாருங்க, பாருங்க.
பாத்தியா?
யாரு வைக்கிறாங்களோ உலகுதா இல்ல அது வைக்கிறது.
ஆ அச்சி மூஞ்சி மூஞ்சி அலங்கரிச்சிட்டான்.
நல்லா பூசுங்க மஞ்சள்.
மாம்சு
அண்ணாமலை முடிஞ்ச அளவுக்கு அழகா போட்டு அடியா.
எல்லாருமே போங்க.
நீ சொல்றா.
சொன்னா கூட பார்க்க இங்க பாரு, ரெண்டு பேர் பாக்குறாங்க பாரு உன்னை.
இலங்கு வைக்கும்போது இங்க சொல்லு.
இங்க பாரு, ரெண்டு பேரும் உன்னை பாக்குறாங்க பாரு. பாரு.
இங்க பாருங்க.
ஆர்த்திகா, ஆர்த்திகா இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
2 மணி.
அத்திக்கே இனியா உனக்காக தெளிவா பேசுவாங்க. ஓகேவா? ஆ
இங்க பாருங்க.
கார்த்திக்
இங்க பாருப்பா.
இங்க பாருங்க, பாருங்க.
சரி, சிக்கன் பிரியாணியா?
இங்க பாருங்க.
Chicken biryani. Chicken பிரியாணியா?
கார்த்திகா, கார்த்திக், கார்த்திக், டேய்.
வச்சு அனுப்புறேன், சாப்பிடு போ. அவன் பார்த்துக்கிறான், அவன் தான் பார்க்கல. அவள.